வணக்கம், நான் நெல்லை அகாடமியிலிருந்து ஒருங்கிணைப்பாளர் கார்த்தி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டென்த்தில் ஒரு ஒரு இயலாக என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். குரூப் ஃபோர் குரூப் ஃபோருக்காக டென்த்து தமிழ் ஸ்கூல் புக்கை மட்டும் நம்ம அந்த அகாடமியில் எல்லா மாணவர்களுக்கும் ஃப்ரீயாக என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஸ்கூல் புக் வைஸாகவும் நம்ம என்ன செய்றோம், இயல் வைஸாகவே நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட் கொண்டு போயிட்டு இருக்கோம். இயல் வைஸாகவே ஒவ்வொரு இயலாக என்ன செய்கிறோம், டெஸ்ட் கொண்டு போயிட்டு இருக்கோம். வெறும் மாதம் இரநூத்தம்பது ரூபா ஃபீஸில், சரிங்களா, ஒரு ஆயிரம் கொஸ்டின் என்ன செய்யும் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு இயலாக ஒரு மூணு இயல் முடிஞ்சோடனே மூணு இயல் ஒரு தேர்வு, அப்புறம் இயல் ஏழு, இயல் எட்டு, அதுக்கப்புறம் இயல் ஒன்பது, அப்புறம் பத்தாம் வகுப்பு திருப்புதல் தேர்வு, அதுக்கப்புறம் அப்படி ஒன்று என்ன செய்கிறோம், டெய்லி நம்ம அகாடமியில் ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுலேயுமே என்னது டெஸ்ட் எது வரைக்கும் ஜூன் மாதம் வரைக்கும் நம்மளுக்கு என்னது இருக்கும், டெஸ்ட் என்ன செய்யும் இருக்கும். இது புதிய மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக என்ன செய்யும் இருக்கிற வகையில் இதை என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையும் கொண்டு போகிறோம். அகாடமி அகாடமி அல்லாத மாணவர்கள் நிறைய பேர் இதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு நம்ம தமிழ் இப்போ அகாடமியில் இருக்கிறவங்களுக்கு ஜிகேவும் சேர்த்து இதில் நடத்திடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி இயல் வந்து எனது ஏழு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி அப்படின்னு இருக்கு. இயல் ஏழு வந்து நம்ம எல்லாருக்கும் ஃப்ரீயாக நடத்துவோம். ஆங்கிலேயருக்கான தொடக்க கால கிளர்ச்சி அப்படிங்கிறது ஆன்லைன் ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் என்ன செய்வோம், நடத்துவோம். தமிழ் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக எல்லாருக்குமே அட்மிஷன் போட்ட எல்லாருக்குமே என்ன செய்கிறோம், நடத்துகிறோம். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, இயல் ஆறுல முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், முத்து குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இதோட ஆசிரியர் யாரு? குமர குருபரர். யாரு? குமர குருபரர். குமர குருபரர் பத்தி ஒரு ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுட்டு வரலாம். ஏன்னா குமரகுருபரர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு நபர். ஏன்னா பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது எதுல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிற்றிலக்கியத்துல வருது. பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது எதுல வருது? சிற்றிலக்கியத்துல வருது. சிற்றிலக்கியத்துல இது என்ன செய்து வருது? பிள்ளை தமிழ்ல நீங்க நல்லா படிச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு கேட்டா, பிள்ளை தமிழுடைய வேந்தர் அப்படின்னு கேட்டீங்கன்னா யார் தான்? குமரகுருபரர் தான். சிற்றிலக்கிய வேந்தர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிற்றிலக்கிய வேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருக்கிட்ட யாரு? குமரகுருபரர். பிள்ளைத்தமிழே அதிகமாக பாடப்பட்டது, சரி சிற்றிலக்கியத்திலே அதிகமாக பாடப்பட்டது பிள்ளைத்தமிழ் தான். அந்த பிள்ளைத்தமிழ் பாடுவதில் வல்லவர் யாரு? குமரகுருபரர். அதனாலதான் இவர் என்ன சொல்றாங்கன்னா சிற்றிலக்கிய வேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுறார். சிற்றிலக்கிய வேந்தர். தமிழ் வேந்தர் யாரு? கம்பர். அதே மாதிரி சிற்றிலக்கிய வேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுறதுதான் யாரு? இந்த குமரகுருபரர். சரி, குமரகுருபரர் எங்க பிறந்தாரு? அவரை பத்தி நான் லைட்டா நம்ம சிற்றிலக்கியத்துல பிள்ளைத்தமிழ் ஒண்ணு வரும். அப்ப குமரகுருபரை பத்தி ரொம்ப டீட்டெயில் நம்ம படிப்போம், சரிங்களா? கிளாஸ் நம்ம உங்களுக்கு என்ன செய்வோம், ஆன்லைன் ஆஃப்லைன் நடத்துவோம். இப்போதைக்கு இங்க ரெண்டு மூணு பாயிண்ட் என்ன செய்யணும், ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எல்லாத்துக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் எல்லா டாபிக்லையும். அதுலேயே மாதிரி இதுலயும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பாயிண்ட் என்ன செய்யலாம், படிச்சுக்கலாம். நம்முடைய என்னது அகாடமி அல்லாத மாணவர்களும் கொஞ்சம் என்ன செய்வாங்க, பயன்பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு நல் ஒரு இதுல நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். இவரை சிற்றிலக்கிய வேந்தர்னு சொல்றோம். இந்த குமரகுருபரர் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி மாவட்டம் சிறுவைகுண்டத்துல பிறக்கிறார். திருவை திருவைகுண்டத்துல என்ன செய்றாரு? பிறக்கிறார். சரிங்களா? திருவைகுண்டத்துல என்ன செய்றாரு? பிறக்கிறாரு. இவர் ஐந்து வயது வரைக்கும் என்னதுன்னா ஊமையா தான் இருந்திருக்காரு. ஐந்து வயது வரைக்கும் என்ன செய்ய மாட்டார்? பேச மாட்டார். ஊமையா என்ன செஞ்சிருக்காரு? இருந்திருக்காரு. திருச்செந்தூர் முருகன் அருளால தான் இவர் என்ன செஞ்சிருக்காரு? பேசியிருக்காரு. யாருடைய அருளால? திருச்செந்தூர் முருகன் அருளால என்னது பேசியிருக்காரு. அதனாலதான் இவருடைய முதல் நூலே கந்தன். கந்தன் யாரு? முருகன். கந்தர் கலிவெண்பா இயற்றினார். இவருடைய முதல் நூல். முதல் நூல் வந்து என்னது? கந்தர் கலிவெண்பா. ஏன் ஐந்து வயதுல வரைக்கும் பேசாம இருந்தவர் யாருடைய அருளால? திருச்செந்தூர் முருகன் அருளால பேசுனதுனால இவருடைய முதல் பாடல் என்ன பாடல்? கந்தர் கலிவெண்பா. கந்தன் யாரு? முருகன். சரி, இவர் ஐந்து வயது வரைக்கும் ஊமையா இருந்திருக்காரு. இது வரைக்கும் நம்ம என்னது யார் யார் எந்தெந்த வயசு வரைக்கும் ஊமையா இருந்திருக்காங்க அப்பதான் நம்ம படிச்சிருக்கோம். ஏழு வயதுல கவிதை இயற்றியவர் யார்? பதினைந்து வயதுல கவிதை இயற்றியவர் யார்? நம்ம என்ன செஞ்சோம்? பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி இப்ப இவரை நம்ம என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். இவர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்து வயதுல கவிதை சாரி ஐந்து வயது வரைக்கும் இவர் ஊமையா இருந்திருக்காரு. அதே மாதிரி மூன்று வயது வரை ஊமையாக இருந்தவர், மூன்று வயது வரைக்கும் பேசாம இருந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமானுஜர். மூன்று வயது வரைக்கும் பேசாம இருந்தது யாரு? ராமானுஜர். பதினைந்து வயது வரை ஊமையாக இருந்தவர் யாரு? நம்மாழ்வார். குருகூர்ல பிறந்த நம்மாழ்வார். வெறும் சிறுவை கொண்ட சிறுவை கொண்ட பக்கம் தான் திருக்குருகூர் அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்? சொல்லுவோம். சரிங்களா? ஆழ்வார் திருநகரி. சரியா? பதினாறு வயது வரைக்கும் எனது பேசாம இருந்தவர் யார்? நம்மாழ்வார். மூன்று வயது வரைக்கும் பேசாம இருந்தவர் ராமானுஜம். சரிங்களா? ஐந்து வயது வரை ஊமையாக இருந்தவர் யாரு? குமர குருபரர். குமர குருபரர். சரி, குமரகுருபரர் பத்தி வேற என்ன தெரிஞ்சுக்கணும்? முதல் நூல் என்னதுன்னு பார்த்தாச்சு, கந்தர் கலிவெண்பா. இவருடைய முதல் நூல் வந்து என்னது? கந்தர் கலிவெண்பா. சரிங்களா? வேற இவர் என்ன நூல் எல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு பாருங்க. இவர் எழுத எழுதிய நூல்கள்ல பாருங்க. இவர் எழுதிய நூல், இவர் எந்த நூற்றாண்டு? பதினேழாவது நூற்றாண்டு. ஆல்ரெடி இப்பதான் பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டு படிச்சோம்? பதினேழாவது நூற்றாண்டு. ரெண்டு பேருமே பதினேழாவது நூற்றாண்டு. பழைய புக்ல பார்த்தீங்கன்னா குமரகுருபருக்கு பதினேழாவது நூற்றாண்டுடைய முற்பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருப்பாங்க. பதினேழாவது நூற்றாண்டுடைய முற்பகுதி. இவருக்கு என்ன மொழிகள்லாம் தெரியும்? இந்த ஆகியன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. முதலியனா இன்னும் நிறையன்னு தெரியும். ஆகியன்னா இவ்வளவுதான் முடிஞ்சு. அவருக்கு என்னெல்லாம் தெரியும்? தமிழ் தெரியும், வடமொழி தெரியும், இந்துஸ்தானி. நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்துஸ்தானி, தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. ஒரு திருப்ப ஹிந்தின்னு கொடுத்து வச்சிருந்தாங்க. வேற தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி அப்படிங்கிற மூன்று மொழிகள் அவருக்கு என்ன செய்யும்? தெரியும். ஆகியன முடிஞ்சு. அதோட முதலியன இன்னும் நிறைய மொழிகள் தெரியும்னு அர்த்தம். ஓகேவா? ரைட். அடுத்து இவருடைய முதல் நூல் தான் வந்து என்னதுன்னு படிச்சோம், கந்தர் கலிவெண்பா. அடுத்து இவர் இவர் வந்து என்னது? மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். இந்த பாட்டு அவர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இந்த பாட்டை அவர் என்னது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வச்சு படிச்சுட்டு இருக்கும்போது இந்த பிள்ளை தமிழ் படிச்சுட்டு இருக்கும் போதே மதுரை மீனாட்சி அம்மை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களே அர்ச்சகர் அர்ச்சகருடைய மகளாக வந்து அர்ச்சகருடைய மகளாக வந்து முத்து மாலையை பரிசளிச்சாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். முத்து மாலை, வைர மாலை, வைடூரிய மாலைன்னு கொடுக்கணும். என்ன மாலை? முத்து மாலை என்ன செஞ்சிருக்காங்க? பரிசாக அளிச்சிருக்காங்க. இப்போ வந்து புதிய மாணவர்களா இருக்கீங்க, புது புக்கு தான் படிக்கிறீங்க அப்படின்னா பழைய புக்ல இதெல்லாம் உண்டு. அதனாலதான் நீங்க என்ன பண்ணணும்னா புதிய மாணவர்கள் நீங்க பழைய புக்கு படிக்க வேண்டாம். என்னது உங்களை நான் இதுலயே அந்த பழைய புக்ல உள்ளதை ஒவ்வொன்று ஒவ்வொன்றுல இருக்குது என்னெல்லாம் இருக்கோ அதை ஃபுல்லாக என்ன செய்யிருக்கேன் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க அப்படியே எழுதி எழுதி என்ன செய்யுங்க, படிச்சிருங்க. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் அதை எழுதும் போது, அதை படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, அந்த பாடல் இயற்றி கொண்டிருக்கும் போதே மதுரை மீனாட்சி அம்மை என்ன பண்ணிருக்காங்க, அர்ச்சகரின் மகளாக வந்து முத்து மாலையை சூட்டுறாங்க அவங்களுக்கு. அடுத்து மதுரை கலம்பகம், அதுக்கப்புறம் சகலகலா வள்ளி மாலை. இந்த சகலகலா வள்ளி மாலை வந்து வடமொழி வடநாடு அரசர் முகமது பாதுஷா அவருடைய ஆதரவுடன் இயற்றப்பட்டது. வடநாடு அரசர் முகமது பாதுஷா பாதுஷாவுடைய எனது ஆதரவுல இயற்றப்பட்டதா வந்து எனது இந்த சகலகலா வள்ளி மாலை. அப்படியே நீதி நெறி விளக்கம், நீதி வெண்பானா யாருன்னு இப்பதான் படிச்சுட்டு வந்தோம். நீதி வெண்பா, நீதி வெண்பானா யாருன்னு படிச்சுட்டு வந்தோம். போன வீடியோல உங்களுக்கு என்ன செஞ்சிருப்போம், அதை சொல்லியிருப்போம். போன வீடியோல உங்களுக்கு என்ன பண்ணியிருப்போம், சொல்லியிருப்போம். நீதி வெண்பா யாரு? செய்குத்தம்பி பாவலர்னு படிச்சிருப்போம். நீதி நெறி விளக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீதி வெண்பானா செய்குத்தம்பி பாவலர், நீதி நெறி விளக்கம் அப்படிங்கிறது யாரு? குமரகுருபரர் எழுதியது. இது இந்த இது வந்து யார் வேண்டுகோளுக்கு இணங்க ஏற்றினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கருடைய வேண்டுகோளுக்கு இணங்க. நீதிநெறி விளக்கம் வந்து திருமலை நாயக்கர் நாயக்கருடைய வேண்டுகோளுக்கிணங்க ஏற்றப்பட்டது. திருமலை நாயக்கருடைய வேண்டுகோளுக்கிணங்க இவர் எழுதுனதான் இந்த நீதிநெறி விளக்கம். முகமது பாதுஷாவுடைய ஆதரவுல இவர் எழுதப்பட்டதுதான் இந்த சகலகலா வள்ளி மாலை. சகலகலா வள்ளி மாலை. இந்த நீதிநெறி விளக்கத்தை சீவை தாமோதரனார் இருக்கார் பாத்தீங்களா, சீவை தாமோதரனார் தன்னுடைய இருபதாவது வயதுல உரை எழுதியிருக்கார் சரிங்களா. அதை என்ன செஞ்சிருக்காரு, இருபதாவது வயதுல என்ன செய்யறாரு, பதிப்பிக்கிறார். உரை எழுதுகிறார், பதிப்பிக்கிறார். யாரு? சீவை தாமோதரனார். சீவை தாமோதரனார் தனது இருபதாவது வயதுல இருபதாவது வயதுல பதிப்பித்த நூல் எதுன்னு கேட்பாங்க. பதிப்பித்த நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா அது நீதிநெறி விளக்கம். நீதிநெறி விளக்கம். சரி, இவர் எழுதிய நூல் படிச்சாச்சு, இவர் எந்த ஊருன்னு படிச்சாச்சு, இவர் எத்தனை வயசு வரைக்கும் ஊமையா இருந்தாரு அப்படிங்கறத என்ன செஞ்சாச்சு, படிச்சாச்சு. இவர் எந்த நூற்றாண்டு படிச்சாச்சு. அடுத்து நம்ம இப்போ நம்மளுக்கு புக்ல நம்ம இப்ப எனது டென்த்ல வந்திருக்கிற ஆறாவது இயல்ல இருக்கிற பாடம் எனது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். அப்ப பிள்ளை தமிழ்னா என்ன?
புக்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. பிள்ளை தமிழ் அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள். தமிழ்ல மொத்தம் எவ்வளவு சிற்றிலக்கியங்கள் இருக்கு? தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் என்ன செய்யுது இருக்கு. அதுல பிள்ளை தமிழ் ஒண்ணு. பிள்ளை தமிழ் என்னன்னு பாருங்க, இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதிப்படுவது. யார? இறைவனா இருக்கட்டும், தலைவரா இருக்கட்டும், அரசனா இருக்கட்டும், என்னது இவங்களை பாட்டுடை தலைவனாக கொண்டு அவங்களே அப்படி குழந்தையா கருதி பாட்டு படிப்பாங்க. அதுதான் வந்து என்னது பிள்ளை தமிழ். அதுதான் வந்து என்னது பிள்ளை தமிழ். சரிங்களா? முதல் முதலா பிள்ளை தமிழுக்கு முன்னோடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளை தமிழுக்கு முன்னோடி நான் ஆஃப்லைன் கிளாஸ் நடத்தும் போது உங்களுக்கு சொல்லியிருப்போம், ஆஃப்லைன் கிளாஸ்ல இது நடத்திருப்போம். ஆழ்வார்கள் நடத்தும் போது நம்ம சொன்னோம், பிள்ளை தமிழின் முன்னோடி யாரு? பெரியாழ்வார். பிள்ளை தமிழோட முன்னோடி யாருன்னு கேட்டா யாரு? பெரியாழ்வார். ஆனா பெரியாழ்வார் என்ன பண்ணா கண்ணனை குழந்தையாக பாவித்து என்ன செஞ்சாரு? பாட்டு படிச்சார். பின்னாடி பாரதியாரும் பாட்டு படிச்சார், கண்ணன் தாலாட்டு. பிள்ளை தமிழ் முன்னோடி பெரியாழ்வாரா இருக்கட்டும் இருக்கலாம். முதல் பிள்ளை தமிழ் இயற்றியவர், முதல் பிள்ளை தமிழ் முதல் பிள்ளை தமிழ் எதுன்னு கேட்டீங்கன்னா குலோத்துங்கன் பிள்ளை தமிழ். குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் முதல் பிள்ளை தமிழ் எதுன்னு கேட்டா என்னது? குலோத்துங்கன் பிள்ளை தமிழ். யார் ஆசிரியர்? ஒட்டக்கூத்தர். முதல் பிள்ளை தமிழ் இயற்றியவர் யாரு? ஒட்டக்கூத்தர். சரிங்களா? முதல் பிள்ளை தமிழ் எதுன்னு கேட்டீங்கன்னா குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் இயற்றியவர் யாருன்னு கேட்டா யாரு? ஒட்டக்கூத்தர். ஓகேவா? ரைட். இப்போ பிள்ளை தமிழ் அப்படின்னா நமக்கு என்ன அப்படிங்கிறது நம்ம படிச்சாச்சு. பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும் கேட்டீங்கன்னா பிள்ளை தமிழ் ரெண்டு வகைப்படும். ஒண்ணு ஆண்பார் பிள்ளை தமிழ், இன்னொன்னு என்னது? பெண்பார் பிள்ளை தமிழ். சரிங்களா? பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும் கேட்டா பத்து வகைப்படும் எழுதிடக்கூடாது. பிள்ளை தமிழ் இரு வகைப்படும். இதெல்லாம் நல்லா படிச்சோன்னு தப்புட்டுறாங்க. ஏன்னா பருவத்தை பருவத்தை இவங்க மனப்பாடம் படிச்சிருப்பாங்க. காப்பு, செங்கரை, தாழ், சப்பானி, முற்று, வருக, அம்பலம், கடகடகடன்னு படிச்சு வச்சிருப்பான். பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? நேரா பத்து ஆன்சர் வந்து பத்துன்னு போட்டுறான். பிள்ளை தமிழ் ரெண்டு வகைப்படும். சரிங்களா? பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். ஆண்பார் பிள்ளை தமிழ், பெண்பார் பிள்ளை தமிழ். ஆண்பார் பிள்ளை தமிழ் எத்தனை பருவம், பெண்பார் பிள்ளை தமிழ் எத்தனை பருவம்னு கேட்டா அதுதான் பத்து. பிள்ளை தமிழ் எத்தனை கேட்டா எத்தனை? ரெண்டு. அப்ப ஆண்பார் பருவங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டா அது பத்து. சரியா? அப்படி படிக்கணும், தெளிவா படிச்சுக்கணும். பிள்ளை தமிழ் வகை எத்தனை கேட்டா ரெண்டு, பருவம் எத்தனை கேட்டா பத்து. ரெண்டு பேருக்கும் பொதுவான பருவம் எத்தனை கேட்டீங்கன்னா மொத்தம் ஏழு. பொதுவான பருவங்கள் ஏழு. சரிங்களா? ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஏழு. எதெல்லாம்? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இந்த அம்புலி வரைக்கும் முதல் ஏழு பருவமும் பொதுவானது. இப்ப ஆண்பார் பிள்ளை தமிழ் எட்டாவது பருவம் வந்து என்னது? சிற்றில். ஒன்பதாவது பருவம் வந்து என்னது? சிறுபறை. பத்தாவது பருவம் வந்து என்னது? சிறுதே, தேரிழுத்தல். சிற்றில் அப்படின்னா என்ன?
அன்புலி வரைக்கும் எல்லாருக்கும் பொதுவானது, ஆணுக்கு பெண்ணுக்கு பொதுவான பொதுவானது. சிற்றில் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது. சிறுமியர் இருக்காங்கல்ல, சிறுமியர் தேர் கட்டுவாங்களாம், மணல் வீடு தேர், மணல் வீடு கட்டுவாங்க சரிங்களா? சிறுமியர் கட்டுற அந்த மணல் வீடை இடிக்கிறது தான் வந்து என்னது, சிறுமியர் கட்டு மணல் வீட்டை இடிக்கிறது தான் சிற்றில் பருவம். பெண்கள் கட்டுற அந்த மணல் வீடு, ஆசாசையை கட்டுவாங்க அந்த மணல் வீடு, அதை இடிச்சு விளையாடுறதான் சிற்றில் பருவம். பாருங்க எப்படி எப்படி தமிழை பிரிச்சு வச்சிருக்காங்க. சிறுபறை அப்படின்னா பறை அப்படிங்கிற தேர் அடிக்கிற பருவம் சரிங்களா? பறை அப்படிங்கிற அந்த இசைக்கருவி முழங்குறதான் சிறு சிறுபறை. சிறு தேர் அப்படிங்கிறது தேர் இழுத்தார். கலங்கு அப்படின்னா பெண்கள்ல எட்டாவது பருவம் சரிங்களா? எட்டாவது பருவம் கலங்கு. கலங்கு அப்படின்னா என்னதுன்னா நீராடுதல். நீராடுதல். அந்த நீராடும் போதுதான் மணல் வீடு கட்டுவாங்க. அந்த மணல் வீடை இடிக்கிறதா சிற்றில் பருவம். அம்மானை அப்படிங்கிறது மூன்று பெண்கள் சேர்ந்துடைய பெண்கள் விளையாட்டு, இந்த கல் விளையாட்டு. அம்மானை அப்படிங்கிறது நம்ம கிராமத்துல தாச்சங்கள்னு சொல்லுவாங்க, அந்த கல் விளையாட்டு. ஊசல் அப்படின்னா ஊஞ்சல் ஆடுதல், அவ்வளவுதான் முடிஞ்சு. இது அந்த ஏழு பருவங்கள். இது சாரி ஏ ஏழு பிளஸ் மூணு பத்து பருவங்கள். கொஸ்டின் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, நல்லா படிச்சுக்கணும். பொதுவான பருவம் எத்தனை கேட்டா ஏழு. ஆண்களுக்கு தனி பருவம் சிற்றில் சிறுபறை சிறுதேர், சிற்றில் சிறுபறை சிறுதேர் எல்லாமே சி சீல முடியும் அப்படியே நமக்கு வச்சுக்கோங்க. பெண்களுக்கு கலங்கு அம்மானை ஊசல், கலங்கு அம்மானை ஊசல் சரிங்களா? அதுவும் பழைய புக்ல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோடைய பருவங்களுடைய இந்த மாசங்களே கரெக்டா குறிச்சிருப்பாங்க. காப்புனா முதல் மூணு, செங்கீரைனா அஞ்சு, தாள் ஏழு, முதல் ஏழு பருவம், முதல் ஏழு முதல் ஏழு மாசம், சப்பானி ஒன்பது, முத்தம் வந்து என்னது ஒன்பதுக்கு அப்புறம் பதினொன்னு, அப்புறம் பதிமூணு, அதுக்கப்புறம் என்னது பதினஞ்சு, அதுக்கப்புறம் வந்து என்னது பதினேழு, அதுக்கப்புறம் பத்தொன்பது, அப்புறம் இருபத்தி ஒண்ணு. முதல் இருபத்தோரு மாதங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பிள்ளை தமிழ் படிப்பாங்க குழந்தையோடைய முதல் இருபத்தி ஓரு மாதங்கள். ஆனா புது புக்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா செங்கீரை பருவம் அப்படிங்கிறது அஞ்சுல இருந்து ஆறாவது மாசம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சரிங்களா? அஞ்சுல இருந்து ஆறாவது மாசம். ஆனா நீங்க பழைய புக்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒற்றைப்படையிலே தான் இருக்கும். மூணுல ஆரம்பிச்சு அப்படி போய்கிட்டே இருக்கும். மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு, பதிமூணு அப்படி இருபத்தோரு மாசம் வரைக்கும் என்ன செய்வாங்க படிப்பாங்க அப்படின்னு இருக்கும். ரெண்டையுமே படிச்சு வச்சுக்கோங்க, ரெண்டையுமே என்ன செஞ்சுக்கோங்க படிச்சு வச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்ப நம்ம பிள்ளை தமிழ் முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழுக்கு போகலாம். இந்த முத்துக்குமாரசுவாமி அப்படிங்கிற அந்த கடவுள் எங்க இருக்காரு, இந்த கடவுள் எங்க இருக்கிற கடவுளை இவர் குழந்தையாக பாவித்து பாட்டு படிக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரிய வரும். எங்க இருக்கிற கடவுளை இவர் குழந்தையாக பாவித்து பாட்டு படிக்கிறாரு சரிங்களா? இந்த முத்துக்குமாரசுவாமி எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புள்ளிருக்கு வேலூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்காரு. புள்ளிருக்கு வேலூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற வைத்தீஸ்வரன் அப்படிங்கிற முருகன் தான் இந்த முத்துக்குமாரசாமி.
புள்ளிருக்கு வேலூர்ல இருக்கிற வைத்தீஸ்வரன் அப்படிங்கிற முருகன் தான் இந்த முத்துக்குமார சுவாமி. அப்ப புள்ளிருக்கு வேலூர்ல இருக்கிற வைத்தீஸ்வரன் கடவுளை குழந்தையாக பாவித்து பாடல் இயற்றியவர் யாரு? பிள்ளைத்தமிழ் இயற்றியவர் யாருன்னு கேட்டா யாரு? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் யாரு? குமர குருபரர். யாருன்னு கேட்டா யாரு? குமர குருபரர். சரி, என்ன பாட்டுல என்ன சொல்றாரு பாருங்க. ஆடுக செங்கீரை. இது என்ன பருவம்? செங்கீரை பருவம். செங்கீரை பருவம்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம பள்ளி புத்தகத்துல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. செங்கீரை பருவம் அப்படிங்கிறது குழந்தை சரிங்களா காற்றில் ஆடுவது போற தலைய சரிங்களா அங்கிட்டு இங்கிட்டு மென்மையாக அசைத்து பாடுவது, அதான் செங்கீரை. இந்த இருக்கு பாருங்க ரெண்டாவது பருவம் இதான் சரிங்களா, தாப்பு செங்கீரை இதான். இந்த ஊர்ந்துட்டு ஒரு கையை தூக்கிட்டு காலை மடக்கி, ஒரு காலினை மடக்கி இரு கையை ஊன்றி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்த்துறது தான் வந்து என்னது இந்த செங்கீரை பருவம். செங்கீரை பருவம் ஒலி எழுப்பக்கூடிய பருவம். இங்கு இங்கு இங்குன்னு ஒலி எழுப்பக்கூடிய பருவம். இங்க இங்கன்னு என்ன செய்வோம் குழந்தை இந்த டைம்ல தான் ஒலி எழுப்பும். ஆறு அஞ்சுல இருந்து ஆறு மாசம் அந்த பருவம் தான் செங்கீரை. கீரை அப்படின்னா கிளி. கீரை அப்படின்னா அதுக்கு பொருள் வந்து என்னது? கிளி. இல்ல கிளி மாதிரி என்னது அந்த முணங்கக்கூடிய பருவம். அதான் வந்து என்ன பருவம்? இந்த செங்கீரை பருவம். சரியா? ரைட். இப்ப பாட்டுக்கு போகலாம். பாட்டு குழந்தைய முருகனை குழந்தையாக பாவித்து என்ன செய்யறாரு குமரகுருபரர்? பாட்டு படிக்கிறார். ஏன்னா அவர் அருளாலதான் இவருக்கு என்ன கிடைச்சது? என்ன கிடைச்சது? பேசும் திறனை பெற்றார். சரிங்களா? இங்க இருக்கிற ஓவியம், அந்த பிக்சர்ல இருக்கிற ஓவியம் பாருங்க, அதுல ஒரு கொஸ்டின் இருக்கு பாருங்க. அந்த பிக்சர்ல இருக்கிற ஓவியம் சேயுடன் மகிழ்ந்து குலாவும் தாய், பதினேழாவது நூற்றாண்டு சுவரோவியம் எங்க காணப்படுது? சிதம்பரத்துல. அதுவே கொஸ்டின். சேயுடன் மகிழ்ந்து குலாவும் தாய் பதினேழாவது நூற்றாண்டுடைய சுவரோவியம் எந்த எங்க காணப்படுகிறதுங்க? எங்க? சிதம்பரத்துல இருக்கு. சரியா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட். இப்ப பாருங்க பாட்டுல என்ன சொல்றாரு பாருங்க. சரிங்களா? செம்பொ செம்பொன என்னது பொன்னடி சிறு செம்பொன்னடி அப்படிங்கிறார். செம்மையான திருவடிகளை கொண்டவன் முருகன். புள்ளிருக்கு வேலூர்ல இருக்கிற முருகன் வந்து என்னது செம்மையான திருவடிகளை கொண்டவன். சிறு கிண்கிணியோடு சிலம்பு கலந்தாட, அவருடைய காலில அவருடைய காலில என்னது காலில் அணிவதுதான் வந்து என்னது இந்த சிலம்பும் கிணி கிண்கிணியும். கிண்கிணியும் சிலம்பும் எங்க அணிவது? காலில் அணிவது. காலில் என்னது அணிவது அளந்தாட. திருவரை, சரிங்களா? திருவரைன்னா என்னது? அழகிய இடை. அழகிய இடை. அவருடைய அழகிய இடையில செம்பொன்னாலான திருவடியில என்ன இருக்குமா? கிண்கிணி இருக்குமா? திருவடியில கிண்கிணியும் சிலம்பு இருக்குமா? அவருடைய திருவரை, திருவரைன்னா என்னது? இடையில என்னது அரைஞான் நான்மணியோடு, அப்ப அரைஞான் அப்படிங்கிறது எங்க அணிவது? இடையில் அணிவது. சரியா? மொழி திகழரை எனது வடமாய் வடமாட பைம்பொன் பைபொன் சும்பிய தொந்தி அப்படிங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? பசுமையான தங்கை சரிங்களா? பசுமொன் ஒளி பொருந்த நெத்தியுடன் சிறு வயிறு சரிந்தாடுமா. தொந்தி என்னமா? சரிந்தாடுமா. சரிங்களா? தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட, அதான் சரிந்தாடுமா. பசுமையான தொந்தி வந்து என்ன செய்யுமா? சரிந்தாடுமா. பட்ட நுதற்பொலி அப்படின்னா நெற்றி. நுதர்னா என்னது? நெற்றி. சரிங்களா? அங்க நெற்றியில வட்ட வடிவ வட்ட வடிவ சுட்டி. சரிங்களா? வட்ட வடிவ சுட்டி பதிந்தாட, வட்ட வடிவ சுட்டி என்ன ஆகுமா? பதிந்தாடுமா. கம்பி விதம் பொதி குண்டல குண்டலமும் குலை அப்படிங்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு? கம்பிகளால் உண்டான குண்டலமும் காதின் குலைகளும் அசைந்தாடுமா. காது அசைந்தாட. கட்டிய சூழி சூழியும் முன் சிறு முன் கதிர் முத்தொண்டாட அப்படின்னா என்ன அர்த்தம்? சரிங்களா? உச்சி கொண்டையும் அதை சுற்றி இருக்கிற ஒளி பொருந்திய முத்துக்கள், ஒளி பொருந்திய முத்துக்களோடு ஆட வம்பள திருமேனியுரு மாடி ஆடுக செங்கீரை ஆதி வைத்தியநாத புள்ளிருக்கு வேலனுக்கு செங்கீரை அப்படிங்கிறார். சரிங்களா? இதுல நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது பார்க்க ஈஸியா நீங்க கீழே என்னது அப்படி அதுக்கான கீழே பாட்டுக்கான பொருள் கீழே கொடுத்துருக்காங்க, அது அப்படி ஈஸியா தெரியும். ஆனா இதுல பொறுத்துக ஈஸியா வைக்கலாம் கொஸ்டின் எடுக்கிறவங்க. இப்ப கொஸ்டின் ஒருத்தங்க எடுக்காங்க, இப்ப நான் இருக்கேன், நான் கிளாஸ் எடுக்கிறவ, இப்ப எனக்கு இதை வாசித்த உடனே எனக்கு இதுல எப்படி கொஸ்டின் எடுக்க தோணுச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு இதுல இந்த இதை வாசித்த உடனே எனக்கு இதுல எப்படிலாம் கொஸ்டின் எடுக்க தோணுச்சு அப்படிங்கிறத வச்சு நான் சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த பாட்டை வச்சு இந்த பாட்டை வச்சு நான் இப்ப எப்படி கொஸ்டின் எடுத்திருக்கேன், இதை எடுத்தாச்சு சரிங்களா? எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா, திருவடி, முருகனுடைய திருவடி வந்து என்னது? கிண்கிணி. கிண்கிணியும் சிலம்பும் சேர்ந்தாடுமா, ஆடும், சேர்ந்து ஆடட்டும். எது எதுவும் சேர்ந்தாடணும்? கிண்கிணியும் என்னதும் கிண்கிணியும் சிலம்பும் சேர்ந்தாடட்டும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அடுத்து அரை வட்டாடம், அரை வட்டங்கள் ஆடட்டும். எதை சொல்றாரு? அரை வட்டங்கள் ஆடட்டும், அரை வட்டங்கள் ஆடட்டும் எதை சொல்றாரு? அரை ஞான்மணிய சொல்றாரு. அரை ஞான்மணிய அரை வட்டங்கள் ஆடட்டும் அப்படிங்கிறாரு. திருவடியை சேர்ந்தாடட்டும் எதை சொல்றாரு? திருவடி எனது சேர்ந்தாடட்டும்னு சொல்லி சிலம்பையும் கிண்கிணியும் சொல்றாரு. அரை வட்ட ஆடட்டும், அரை வட்டங்கள் ஆடட்டும் எதை சொல்றாரு? எதை சொல்றாரு? அரை ஞான்மணிய சொல்றாரு. அடுத்து பாருங்க, சரிந்தாடட்டும்னு குமரகுருபரர் எதை சொல்றாரு?
சரிந்தாடட்டும்னு குமரகுருபரர் எதை சொல்றாரு பாருங்க. சரிந்தாடட்டும் எதை சொல்றாரு? சிறு வயிறை சொல்றாரு. அவருடைய இறைவனுடைய சிறு வயிறு சரிந்தாடட்டும் அப்படிங்கிறார். பதிந்தாடட்டும் எதை சொல்றாரு? பதிந்தாடட்டும் எதை சொல்றாரு? சுட்டி. சுட்டி என்ன செய்யட்டும்? பதிந்தாடட்டும். எனது பொட்டு வச்சிருக்க அந்த நெற்றி இருக்குல்ல, நெற்றி இருக்கிற அந்த சுட்டி பதிந்தாடட்டும் அப்படிங்கிறாரு. அடுத்து இன்னும் பாருங்க, அசைந்தாடட்டும் எதை சொல்றாரு? அசைந்தாடட்டும் அப்படிங்கிறது படிக்கும் போது அப்படி சும்மா அப்படியே டமடப்படம்னு அப்படி படிச்சுட்டு கூடாதுங்க. நிறுத்தி இதுல எப்படி கொஸ்டினா கேட்காங்களாம், இதை எப்படி படிக்கலாம். நீங்க போய் இப்போ இதை கவனிச்சுட்டு நல்லா படிச்சவங்க அல்லது இன்னொரு உங்க ஃப்ரெண்டுகிட்ட போய் குமரகுருபரர் எதை அசைந்தாடட்டும் என கூறுகிறார் முருகன்ட்ட அப்படின்னு நீங்க என்ன செய்யணும், கேட்கணும். டக்குன்னு கூட இது எங்க எங்க இருக்கு, எங்க இருக்கு, இது எங்க இருக்கு, எந்த புக்ல இருக்கு, ஏதுல இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்பந்தான் உங்களுக்கு ஆஹா நம்ம தெளிவா போய்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் என்ன செய்யுது எக்ஸ்ட்ரா கிடைக்கி. அப்ப நம்ம கொஞ்சம் அதான் எல்லாருலையும் படிக்கிறதுல நம்ம கொஞ்சம் வித்தியாசமா என்ன செய்யணும், படிக்கணும். சிலபஸ்க்குள்ள படிக்கணும், அதுக்காட்டி சிலபஸ்ல இல்லாத போய் படிச்சுட்டு இருக்கணும். சரிங்களா? அப்ப நம்ம ஸ்கூல் புக்குக்குள்ளேயே தான் அவன் கேட்க போறான். நல்லா பாருங்களேன், குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே ஸ்கூல் புக்ல தான் கேட்டான். ஆனா நம்ம நம்ம ஸ்கூல் புக்கை தரவா படிச்சிருக்கோம், தரவா படிச்சோம் தரவா படிச்சோம் நல்லா படிச்சோம் நல்லா படிச்சோம் நல்லா படிச்சோம் நல்லா படிச்சோம் சொல்லிட்டே இருக்கோம். ஆனா நம்மளுக்கு என்ன வர மாட்டேங்குது, இப்போ பழைய ஸ்டூடெண்ட் ரிசல்ட் வர மாட்டேங்குதுன்னா இன்னும் தெளிவா படிக்கணும்னு இருக்கும், கொஸ்டினா படிக்கலாம்னு அர்த்தம். அப்போ குமரகுருபரர் எதை அசைந்தாடட்டுங்கிறாரு? குண்டலமும் குலையும். குண்டலமும் குலையும் என்னது அசைந்தாடட்டும்ங்கிறாரு. காதுல அணியிறது. சரிங்களா? குண்டலமும் குலையும் எங்க? காதுல அணியிற. அடுத்து முத்துக்களோடு ஆடட்டும் அப்படிங்கிறது எதை சொல்றாரு? முத்துக்களோடு ஆடட்டும். முத்துக்களோடு ஆடட்டும் எதை சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொண்டைய. முத்துக்களோடு ஆடட்டும் அப்படின்னு சொல்லி எதை சொல்றாரு? கொண்டைய சொல்றாரு. சரிங்களா? முத்துக்களோடு ஆடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப பாருங்க, ஆடட்டும் ஆடட்டும் சேர்ந்து ஆடட்டும் எதை சொல்றாரு? நீங்க இன்னைக்கு படிங்க, வீடியோ பாக்குற நீங்க படிங்க இன்னைக்கு. சேர்ந்து ஆடட்டும் எதை சொல்றாரு? திருவடியும் என்னது கிண்ணியும் கிண்கிணியும் சிலம்பையும் சேர்ந்து ஆடட்டும்னு சொல்றாரு. அரைவட்டங்கள் ஆடட்டும் எதை சொல்றாரு? அரை நான்மணிய சொல்றாரு. சரிந்து ஆடட்டும் எதை சொல்றாரு? சிறு வயிற சொல்றாரு. பதிந்தாடட்டும் எதை சொல்றாரு? சுட்டிய சொல்றாரு. அசைந்தாடட்டும் எதை சொல்றாரு? குண்டலமும் குலையும் சொல்றாரு. முத்துக்களோடு ஆடட்டும் எதை சொல்றாரு? கொண்டைய சொல்றாரு. முத்துக்களோட ஆடட்டும் எதை சொல்றாரு? கொண்டைய சொல்றாரு. அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. இதுல இதுல இருந்து இன்னும் தாண்டி ஏதாவது கொஸ்டின் ஏதாவது எடுக்க முடியுமாங்க? ஒன்னும் எடுக்க முடியாது. சரிங்களா? இங்கதான் அந்த அறிஞர் பொருள் இருக்கு. பண்டி அப்படின்னா வயிறு, அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற, மூச்சு அப்படின்னா தலை உச்சியுடைய கொண்டை, முச்சி அப்படின்னா.
முடிஞ்சு, அவ்வளோதான். இல்லையா? இது தெளிவாக என்ன செய்யுங்க, படிச்சிருங்க. நோட்ஸை வந்து தெளிவாக எடுத்துக்கணும், ஏன்னா நம்ம டைம் இருக்கு. அதனால தான் நம்ம என்ன பண்றோம், முதல்லயே நம்ம என்ன கொண்டு போறோம், டென்த்து தமிழ்ல இருந்து என்ன செய்யறோம், ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? சிக்ஸ்த்ல இருந்து அப்படி ஏன் ஏன் சார் சிக்ஸ்த்ல இருந்து ஒன்று ஒன்றா போனால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கஷ்டமானதை முடிச்சிடும், ஈஸியானதை நம்ம கடைசி என்ன செய்யலாம், ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதிகமாக எங்கே கேட்பாங்க, நைன்த்து டென்த்து தான் கேட்பாங்க. அதை இந்த பிப்ரவரி மாதம் என்ன செஞ்சிடும், முடிச்சிரும். அப்படின்னா திரும்ப திரும்ப ரிவிஷன் நைன்த்து டென்த்து ரிவிஷன் வர கரெக்டாக இருக்கும் புதிய ஸ்டூடெண்ட்டுக்கு, புதுசாக இப்போ படிக்கிறவங்களுக்கு. சரிங்களா? நம்மளுக்கு ரிசல்ட் வந்து எல்லாருக்கும் வேணும், நம்மளோட படிக்கிற எல்லாருக்கும் என்னது ரிசல்ட் வேணுங்கிறதான் நம்மளுடைய எண்ணம். ஓகேவா? ரைட், அவ்வளோதான் முடிஞ்சு. என்னது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் என்னது முடிஞ்சது. சரிங்களா? ரைட், நல்லா படிங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க, படிச்சதை திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்க. படிக்கிற மெத்தடை நம்ம என்ன செய்யணும், மாற்றி படிக்கணும். கரெக்டாக நம்ம சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்க, நம்ம ஈஸியாக என்ன செய்யலாம், போயிடலாம். Thank you, thank you.